உலக எழுத்தறிவு நாள் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 8ஆம் திகதி உலகம் முழுவதும் அனுஷ்டிக்கப்படுகிறது. 1966ஆம் ஆண்டு UNESCO இந்த நாளை அறிவித்தது. எழுத்தறிவு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமை மட்டுமல்ல, அது மனிதனின் முன்னேற்றத்திற்கும் சமூக வளர்ச்சிக்கும் அடித்தளமாகும். எழுத்தறிவு இல்லாமல் ஒருவர் வேலைவாய்ப்பு, ஆரோக்கியம், சமூகத்தில் மதிப்பு போன்றவற்றை எளிதில் பெற முடியாது. எனவே அனைவரும் படிக்கவும் எழுதவும் தெரிந்து கொள்வது மிக அவசியம். குறிப்பாக பெண்கள் எழுத்தறிவு பெற்றால் குடும்பமும் சமூகமும் முன்னேறும். 2025ஆம் ஆண்டுக்கான எழுத்தறிவு நாளின் தொனிப்பொருள் டிஜிட்டல் யுகத்தில் கல்வியறிவை மேம்படுத்துதல் ஆகும். இன்றைய உலகில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் எழுத்தறிவை தொழில்நுட்பத்துடன் இணைத்து பயன்படுத்தும் திறன் சமூகத்தில் முன்னேற்றத்திற்கு மிக அவசியம். உலகளவில் இன்னும் கோடிக்கணக்கான மக்களுக்கு அடிப்படை கல்வி கிடைக்கவில்லை. எழுத்தறிவு இல்லாமை வறுமையையும் சமத்துவமின்மையையும் அதிகரிக்கின்றது. எனவே கல்வியை எல்லோருக்கும் சமமாக கொண்டு சேர்ப்பது உலக நாடுகளின் பொறுப்பாகும். Factcrescendo SriLanka ஆகிய நாமும் எழுத்தறிவை மேம்படுத்தும் நோக்கில் தவறான தகவல்களை வழங்குவதிலிருந்து தவிர்த்து கொள்ள நடவடிக்கை எடுக்கும் அதே நேரம் தகவல் அறிந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்கின்றோம். உலக எழுத்தறிவு நாள் நமக்கு கல்வியின் மதிப்பை நினைவூட்டுகிறது. மாணவர்கள் மட்டுமல்ல, பெரியவர்களும் கல்வி பெற வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. அனைவரும் எழுத்தறிவு பெற்று சமூக முன்னேற்றத்தில் பங்கு கொள்ளும் நாளை உருவாக்குவதே இந்நாளின் முக்கிய குறிக்கோளாகும்.